வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் இருபத்தி ஆறு. கீர்த்தி கிளம்புவதாக கூற எதையோ யோசித்த வளர்மதி தன் பாட்டியின் அருகே சென்றாள். பாட்டி, பெரியவங்க இருக்கும்போது நான் பேசுறேன்னு தப்பு தான், ஆனா என் மனசுல பட்டதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லலாமா? தயக்கத்துடன் கேட்க, நீ இந்த வீட்டோட மருமகமா, உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை தாராளமா செய்யலாம். ஆனா ஒண்ணு, அது இந்த வீட்டோட நன்மைக்காக மட்டும்தான் இருக்கணும், சரியா? எங்க? சரி பாட்டி. நீங்க ஏன் கீர்த்தி கூட அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது? அவங்கள பக்கத்துல இருந்து பத்திரமா பாத்துக்கிடுவீங்கல்ல? எனக்கு தெரியும் வேந்தனா உங்க அம்மா அப்பா எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க தான். ஆனாலும் நீங்க பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்ட மாதிரி ஆகாதுல்ல பாட்டி. எங்க? ம் ஆமா அத்தை. ம் ஆமா அத்தை, வளர் சொல்றது சரிதான். இந்த நேரத்துல என்னாலதான் என் மக பக்கத்துல இருக்க முடியுது முடியல. நீங்கனாலும் இருக்கலாம்ல அத்தை, ப்ளீஸ் என்று சித்ரா கெஞ்ச அவரோ யோசிக்க ஆரம்பித்தார். நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க பாட்டி, நீங்க வந்து அம்மாக்கும் சுதிக்கும் துணையா இருப்பீங்க. ஏதாவது எமர்ஜென்சினா நீங்க கை வைத்தியம் கூட பாப்பீங்க. வாங்க பாட்டி, கொஞ்ச நாள் தானே என்று வேந்தனும் கூற அனைவரும் கூறியதை கேட்டவர் தனக்கும் பேத்தியின் அருகில் இருக்க வேண்டும் என்று தோன்ற சரி என்று ஒத்துக்கொண்டார். அதன் பின் சிறிது நேரத்தில் அனைவரும் கிளம்ப மூவரும் வேந்தனின் வீட்டிற்கு இவர்களது வீட்டிலிருந்து சென்றனர். அவர்கள் சென்றதும் தன் மருமகளின் அருகில் வந்து அமர்ந்த சித்ரா, ரொம்ப நன்றிமா என்றார். என்ன சித்ரா, எதுக்கு thanks சொல்றீங்க? எப்படியோ என் மாமியாரை இங்கிருந்து அனுப்பிட்டேயா, அதுக்கு தாம்மா நிம்மதியுடன் உரைக்க. நம்மளைத்தான் இந்த கிழவி டார்ச்சர் படுத்துதுன்னு நினைச்சா நம்ம அத்தையை அதை விட டார்ச்சர் படுத்திருக்கும் போலயே, நொந்து போய் பேசுறாங்களே மனதிற்குள் நினைத்தாள் வளர்மதி. என்னாச்சு அத்தை, பாட்டி அவங்களுக்கு பிடிக்காதா என்ன? ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, அவங்க ரொம்ப நல்லவங்க தான். ஆனா அவங்க பார்வை கழுகு பார்வை, அவங்க கிட்ட இருந்து யாராலையும் தப்பவே முடியாது. நம்ம என்ன பண்ணினாலும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். நான் எல்லாம் உங்க மாமாவை கட்டிட்டு வந்த புதுசுல தினமும் தப்பு பண்ணிட்டே திட்டு வாங்கிக்கிட்டே தாம்மா இருப்பேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்க வளர்ந்தது பிஸ்னஸ் பார்க்கணும்னு சொல்லி இங்கே கூட்டிட்டு வந்துட்டாரு. ஒருவேளை அகிலனுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற உறவு எதுக்கும் டவுட் வந்திருக்குமோ இந்த பாட்டிக்கு, அதான் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கோ என்று மனதிற்குள் வளர்மதி நினைக்க, சரிம்மா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் போய் எல்லாருக்கும் லஞ்ச் ரெடி பண்றேன் என்றார் சித்ராதேவி. நானும் வர்றேன் உங்க கூட, ஆனா எனக்கு சமைக்க தெரியாது, நீங்க தான் கத்து தருவீங்களா? தயக்கத்துடன் கேட்க, அதுக்கு என்னம்மா வா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லித்தரேன் என்றவாறு முதல் முறையாக தன் பேச்சு துணைக்கு ஆள் கிடைத்ததை நினைத்து சந்தோஷமாக அழைத்து சென்றார். ஏன் அத்தை இவ்வளோ பெரிய வீட்டுல சமைக்க மட்டும் யாருமே இல்லை ஏன்? அது ஏன்னா எங்க மாமியார் உத்தரவு, சமையல் மட்டும் நான் தான் செய்யணும், எப்பவும் புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் நான் தான் சமைச்சு தரணும்னு சொல்லியிருக்காங்க என்று. அதன் பின் இருவரும் சிறிது நேரம் பேசியவாறு தன் மருமகளுக்கு தன் கைப்பக்குவத்தை கூறிக்கொண்டு சமைத்து முடித்தார் சித்ரா. அனைத்தையும் முடித்தவர் இரண்டு லஞ்ச் பாக்ஸ் ரெடி செய்ததை புரியாமல் வளர்மதி காண, என்ன பாக்குற, இது யாருக்குன்னு நினைக்கியா? எல்லாம் உன் புருஷனுக்கும் உங்க மாமனாருக்கும் தான் என்றார் சித்ரா. அவங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வர லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட மனதிற்குள் வளர்மதி நினைத்து கொண்டிருக்க, என்னடா சின்ன பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்களே நினைக்கிறியா?
தன் மனதிற்குள் நினைத்ததை மாமியார் அப்படியே உரைப்பதைக் கண்டு திகைத்து நிற்க, அவங்களை மதியம் சாப்பிட வைக்க எனக்கு வேற வழி தெரியலம்மா, எப்ப பார்த்தாலும் வேலை தான், அதுவும் அகில் இருக்கானே அவனை எல்லாம் சாப்பிட வைக்க கெஞ்சணும். கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி நீயே சொல்லு, சம்பாதிக்கிறது எதுக்கு, நல்லா இருக்கத்தானே, அப்ப சாப்பிட்டா தானே நல்லா இருக்க முடியும், ஏதாவது சொன்னா மூக்கு மேல கோவம் வந்துரும் உன் புருஷனுக்கு. பேசியவாறு டிரைவரை அழைத்து மதிய உணவினை கொடுத்து முடித்தார். அகிலனுக்கு அவ்வளோ கோவம் வருமா நினைத்தவள் தன் அத்தை கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்க அப்போதே மனதிற்குள் அவனை எண்ணி ஒருவித பயம் வந்து அவளை சூழ்ந்து கொண்டது. அவரோ தன் இருந்த கவலை அனைத்தையும் கொட்ட ஒருத்தி கிடைத்து விட்டாள் என்ற சந்தோஷத்தில் புலம்பி முடித்தார். சரிம்மா நீ போ, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நானும் போய் தூங்குறேன் என்றவர் தன் அறைக்கு செல்ல அவளும் மாடி ஏறி தன் அறைக்கு சென்றாள். தன் அறைக்குள் நுழைந்தவளின் மனமோ அகிலனை சுற்றியது. அலுவலகத்தில் வேலை நிமித்தமாக அவன் சில நேரங்களில் கோபப்படுவதை அறிந்திருந்தாள். ஆனால் அதை வீட்டிலும் காட்டுவான் என்பதை கேட்டவளோ தன் அண்ணன் அடிக்கடி அகிலனின் கோபத்தை இரவு உணவு உண்ணும் போது தன் அன்னையிடம் கூறுவதை நினைத்தவாறே படுக்கையில் சாய்ந்தாள். தன்னையும் அறியாமல் உறங்க நேரம் செல்ல திடீரென்று தன் அருகில் அகிலன் அமர்ந்திருப்பது போல் உணர்ந்தவளோ வேகமாய் எழுந்து விழி திறந்தாள். என்னாச்சு மதி, எதுவும் பகல் கனவு கண்டையா என்ன? படுக்கையில் அமர்ந்து லேப்டாப்பில் எதையும் நோண்டிக் கொண்டிருந்த அகிலன் மனைவியை பார்த்து கேட்டான். மதி வந்த இருந்த இரண்டு நாளில் அவன் மற்ற அனைத்திற்கும் உள்ளறையை பயன்படுத்த தூங்கும்போது மட்டுமே அவள் அருகிலேயே தங்களின் படுக்கையிலேயே படுத்தான் அகிலன். அதை அறிந்தவளோ எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க அவனுக்கோ அது சந்தோஷத்தை அளித்தது. என்ன பண்ணுற, உன்கிட்ட தான் கேட்கிறேன், எதுவும் கனவு கண்டையா? இந்தா இந்த தண்ணி குடி என்றவாறு எழுந்து வந்து நீரினை எடுத்து தர அதை வாங்கி பருகினாள் வளர்மதி. மணியை பார்க்க அது மதியம் மூன்றை காட்டியது. இவன் இந்த நேரத்துல எதுக்கு வீட்டுக்கு வந்தான் மனதிற்குள் யோசித்தவள் அதை அப்படியே அவனிடம் கேட்டாள். இன்னைக்கு ஈவினிங் உங்க வீட்டுக்கு போகணும், இன்னும் ரெண்டு நாள் நம்ம அங்கதான் இருக்க போறோம். மறு வீட்டுக்கு அத்தை நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க, போதுமா? நல்ல தூக்கம் போல, சீக்கிரம் கிளம்பு பொண்டாட்டி என்க தன் வீட்டிற்கு செல்ல போகும் நினைப்பில் அமைதியாக கிளம்ப ஆரம்பித்தாள் வளர்மதி. அவள் கிளம்பிக் கொண்டிருக்க, ஆமா பாட்டி இங்கிருந்து அனுப்பிட்டேன்னு கேள்விப்பட்டேனே, ரொம்ப சந்தோஷம் போல. கணவனை கண்டு முறைத்தவள், அதான் நீங்க பண்ணலையே அப்புறம் ஏன் கேக்குறீங்க என்றவாறு தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். அதன் பின் வளர்மதியின் வீட்டிற்கு செல்ல இந்த மூன்று நாட்களில் அவள் எப்படி மாறியிருக்கிறாள் என்பதை மகளை கண்ட அடுத்த கணமே புரிந்து கொண்டார் கோமதி. எழிலும் கோமதியும் அவர்களை இன்முகத்துடன் வரவேற்க இதற்கு முன் இரண்டு மூன்று முறை வந்திருந்தான் அந்த வீட்டிற்கு. இருவரிடமும் நன்றாக பழங்கி இருந்ததால் அந்த வீட்டில் ஒருவனாகவே இருந்தான் அகிலன். அனைவரும் அமர்ந்து ஒன்றாக இரவு உணவினை முடிக்க, வளரு மாப்பிள்ளை ரூமுக்கு கூட்டிட்டு போமா, லேட் ஆயிடுச்சு தூங்கட்டுமா என்ற கோமதி அவள் கையில் பால் கிளாஸை தர அதனை வாங்கி கொண்டாள். தன் அண்ணனுக்கு இரவு வணக்கம் கூறியவள் அவன் அருகில் அமர்ந்திருந்த அகிலனை காண அவனும் குட் நைட் கூறிக்கொண்டு மனைவியின் பின்னே சென்றான்.
அகிலனின் பார்வை ஒவ்வொரு நொடியும் தன் மகளின் மேல் இருப்பதும், மகள் கண்ணசைவை புரிந்து கொண்டு அகிலன் அவளின் பின்னே செல்வது அனைத்தையும் கண்ட கோமதி நிம்மதியாக உறங்கச் சென்றார். தன் அறையில் நுழைந்து பால் கிளாஸை அங்கிருந்த டேபிளில் வைத்தவளின் மனமோ பல கேள்விகளில் உதித்தது. அங்கு நான்கு பேர் படுத்து உருளும் அளவுக்கு படுக்கை இருக்க, இங்கே இரண்டு பேரே படுப்பதற்கு அதுவும் நெருக்கமாக இருப்பது போல் இருக்க, அதனை கண்டவாறு அப்படியே நின்றாள் வளர்மதி. ஹே பொண்டாட்டி, கிறக்கமாக அழைத்தவாறு அவளை பின்னிருந்து அணைத்தவன், இந்த அகில பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடி? எத்தனை நாள் தான் நீ இப்படியே தள்ளியே இருக்க போற? உன் மனசை நான் கொஞ்சம் கூடமாவா பாதிக்கல? I love you to cutie என்றவாறு கைகளோ அவன் கொடியிடையிலிருந்து நழுவி வயிற்றில் பதிந்து தன்னுடன் சேர்த்து அணைத்தது. தன் முகத்தை கழுத்து வளவில் வைத்து உரசியவன் மெல்ல கீழிறங்கி தன்னவளின் முதுகில் முதல் இதழ் பதிக்க நோ என கத்தியவாறு தன் காதினை மூடினாள் வளர்மதி. ஏய் என்னாச்சு மதி? அகிலனின் குரலில் சற்று தூரத்தில் அழைக்க மெல்ல விழி திறந்தவளோ அவன் தரையில் படு பெட்ஷீட்டை விரிப்பதைக் கண்டாள். இப்ப என்ன நடந்தது? நீங்க எப்படி அங்க குழம்பிக் கொண்டு நிற்க? என்ன இன்னைக்கு முழுக்க கனவுலே வாழ்ற போல என்றவாறு மனைவியின் அருகில் வந்தான் அகிலன். கிட்ட வராதீங்க, அங்கே இருங்க. எங்க? அவள் கூறியதை கேட்ட ஓன மனதிற்குள் சிரித்து கொண்டான். ஆமா, நீ நின்னுக்கிட்டே எவ்வளோ இவ்வளோ நேரம் என்ன யோசிச்ச? ஒண்ணுமில்ல, நீங்க கீழே படுக்க போறீங்க. ஓ, அப்ப நான் மேலேயே படுக்கலாமா? அதெல்லாம் இல்ல, நான் கீழே படுக்கிறேன், உங்களுக்கு இதுக்கு பழக்கம் இருக்காது, நீங்க மேலேயே படுங்க என்றவளோ பெட்ஷீட்டை எடுத்து கீழே விரிக்க விரித்து படுத்தாள். நான் வெக்கேஷன் போகும்போது டென்ட் போட்டு கீழே தான் படுப்பேன் என்று அகிலன், முதல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க என்றவளோ கண்மூட நின்றவாறே மனைவியின் முகத்தை கண்டவன் பின் படுக்கையில் சென்று படுக்க ஆரம்பித்தான். நேரம் செல்ல மெல்ல விழி திறந்தவள் லேசாக எழுந்து அவனை காண அவனோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். என்ன இது, அவங்க வீட்டுல ஏசியில தானே தூங்கியிருப்பானுங்க, இங்க ஃபேன் காத்துலயும் தூக்கம் வருமா என்ன? யோசித்தவாறே அவளும் நித்திரைக்கு சென்றாள். மறுநாள் விடியல் துவங்க அவனுக்கு அவனுக்கு முன்னே எழுந்து முடித்த குடித்தவள் அவனுக்கு ரெடியாக தேவையான எடுத்தது வைத்து வெளியே வந்தாள். கிச்சனுக்கு நுழைந்த தன் மகளை கண்ட கோமதி, நீ சந்தோஷமா தானே இருக்க, அம்மா உனக்கு எதுவும் தப்பு பண்ணலையேடா என்று மென்மையாய் மகளிடம் கேட்க, எனக்கு இன்னும் தெரியல நீ பண்ணி வச்ச இந்த கல்யாணம் சரியா தப்பான்னு என்றவளோ தனக்கான டீயை கலந்து கொண்டு வெளியே வந்தாள். தன் மகள் கூறியதை கேட்டவரோ குழப்பத்துடன் இருக்க, அதே நேரம் வெளியே வந்து அமர்ந்த மதி இந்த இரண்டு நாட்களாக இலாவின் நினைப்பு தனக்கு வராததையே நினைத்தாள். என்ன இது, நானா இது, என் காதல் பொய்யா, நான் எப்படி இவ்வளோ சீக்கிரம் இலாவை மறக்க ஆரம்பிச்சேன் மனதிற்குள் நினைத்தவள் வேகமாய் தன் அறைக்குள் நுழைந்தாள். தன் அறையில் நுழைந்தவள் அங்கிருந்த கபோர்டை திறந்து அவன் தனக்கு முதல் முறை அளித்த பரிசினை எடுத்தாள்.
ராதையை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டிருந்த கிருஷ்ணனின் புகைப்படத்தை வருட அதே நேரம் அவளின் பின் வந்து நின்ற அகிலன், வாவ் நைஸ் பிக்சர், உன் ஃப்ரெண்ட் ப்ரெசன்ட் பண்ணாங்களா என்றான் அகிலன். இலாவோட ஃபர்ஸ்ட் கிஃப்ட் என்றவாறு கலங்கி கொண்டு அவன் நினைவில் அந்த கிருஷ்ணனை வருட, இந்த கிஃப்ட் உனக்கு அவன் கொடுத்ததா? ம் ஆமாம். Cute lovers. எனக்கு தெரிஞ்சு புராண கதையில ராதையோட காதல் அவளுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணருக்கு ராதை மேல காதல் இருந்த இந்த ஒரு சூழ்நிலையை விட்டுட்டு போயிருக்க மாட்டார்ல. நீ அவன் இந்த கிஃப்டை கொடுக்கும் போதே என கூறிக்கொண்டிருக்க, நிறுத்துங்க அகிலன், இப்ப என்ன சொல்ல வரீங்க? உன் காதல் உனக்கு கிடைக்கலன்னு சொல்லி எனக்கு குத்துறீங்களா? ஆமா, என் காதல் எனக்கு கிடைக்கல தான். இந்த நேரம் இலா மட்டும் இருந்திருந்தா உங்களால இப்படி பேச முடியுமா சொல்லுங்க? கோபமாக கணவன் என்றும் பாராமல் கத்தினார். ஹே, நான் என்ன நினைச்சு சொன்னா நீ என்ன நினைக்கிற என்று அகிலனோ அவள் கரங்களை பற்ற முயல அவளோ இரண்டு அடி பின் நகர்ந்தாள். நான் மட்டும் அன்னைக்கு ஃபோன் பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு எல்லாம் இருந்திருப்பான். அவன் இந்த உலகத்துல இல்லாததுக்கு நான் தான் காரணம். நான் தப்பு பண்ணிட்டேன். என் காதலை நானே இழந்துட்டேன். அப்படியே புலம்பியவாறு சுவற்றோடு சேர்ந்து தரையில் அமர்ந்து அழுதாள் வளர்மதி. மனைவியின் அருகில் வந்து மண்டியிட்டவன், உன் காதலை நீ இழக்கல மதி, உன் கண்ணு முன்னாடிதான் இருக்கு. ஆனா நீ அதை இன்னும் உணராம இருக்க. உங்க அம்மா நிச்சயமா இலாவையும் நீயும் சேர்ந்து வாழ ஒத்துக்கிட்ட மாட்டாங்க. அவன் இந்த நேரம் இருந்திருந்தாலும் நீ எனக்குத்தாம்மா சொந்தமா இருப்ப. நீ பிறக்கும் போதே அந்த கடவுள் முடிவு பண்ணது இதுதான். ஒரு அழுகிறத நிறுத்து மதி. சரி, எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லு, இந்த மூணு நாளா நான் உன் கூட இருக்கும்போது இலா நினைப்பு உனக்கு வந்ததா என்க. அகிலன் கூறியதை கேட்டதும் நிமிர்ந்து அவனின் விழிகளை கண்டவள் அடுத்த நொடி கணவனின் நெஞ்சில் வந்து விழுந்து கதறி அழ ஆரம்பித்தாள். நன்றி.